ராகுல் காந்தியை குறிவைக்க மட்டரகமான ஸ்கெட்ச். மீண்டும் ராகுல் காந்தி பதவியை காலி செய்ய குறிவைக்கும் பாஜக. வன்மத்தை கக்கி மண்டியிட்ட சவாக்கரின் பேரன். ஐயையோ, அது நானே இல்லைங்க, அன்னைக்கு பேசியது ஏஐ தான். பதட்டத்தில் புலம்பி தள்ளிய அமித்ஷா. இந்த செய்திகள் குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டவர்கள் வரலாற்றை திரும்ப எழுதுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சட்டம் தவிர அம்பேத்கர் அவர்கள் செய்த அத்தனை போராட்டங்களும் தியாகங்களும் அவருடைய முன்னெடுப்புகளும் தொடர்ந்து காலங்காலமாக மறைக்கப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தது. அப்படிப்பட்ட சூழல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஜாதிய தலைவராக குறிப்பிட்ட ஒரு சமூகத்திற்கு மட்டும் உரிய தலைவராக பார்க்கப்பட்ட அம்பேத்கர் இன்றைக்கு சமூக ஊடகங்களின் வளர்ச்சியாலையும் தொடர்ந்து பல முற்போக்காளர்கள் வைத்த முன்னெடுப்பின் காரணமாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்பேத்கர் அவர்களை எல்லா தரப்பு மக்களும் கொண்டாட ஆரம்பிச்சு அவரை பொது தலைவராக ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு எல்லாருமே அவரை வந்துட்டு வழிகாட்டியே எடுத்துக்கிட்டு பல பேரும் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் வலதுசாரி பாஜகவும் தொடர்ந்து அம்பேத்கரை கையில் எடுத்துக்கொண்டு அவரை காவிமயமாக்கிறதுக்கான பலவிதமான வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அம்பேத்கருடைய சித்தாந்தம் என்னைக்குமே இந்துத்துவாவுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்றதுனால இவர்கள் அம்பேத்கருக்கு காவிசாயம் பூசிக்கொண்டு அம்பேத்கருடைய புகழையும் பேரையும் கெடுக்கிறதுக்காக என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதையெல்லாம் அம்பேத்கரை புனிதப்படுத்துதல் மூலமாக இந்த விஷயங்களை செய்து முடிச்சிடலாம், அம்பேத்கருடைய அரசியல் காலி செய்யலாம் நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து பாஜகவும் RSSும் அம்பேத்கரை கொண்டாடுவது போல நடித்து பல வேலைகளை செய்து வந்தாலுமே அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வேரோடு புடுங்கி எறியாம தங்களுடைய இந்து ராஜ்யத்தை வந்து அமைக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்றது மிக தெளிவாகவும் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் ஒரு பக்கம் அம்பேத்கரை கொண்டாடுவது போல அவரை புனிதப்படுத்துவது போல பல வேலைகளை செய்து கொண்டு அம்பேத்கரத்தை வேரோடு அழிக்கிறதுக்காக பல விஷயங்களை வந்து செஞ்சாட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்திருந்தோம். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கே தெரியாம அனிச்சை செயலாக அம்பேத்கர் மீது அவர்கள் எந்த அளவுக்கு வன்மம் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு அனிச்சை செயலாக அப்பப்போ அவர்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு நாடாளுமன்றத்துல அம்பேத்கர் பெயரை சொல்றதுக்கு பதிலாக நீங்க கடவுள் பெயரை சொல்லியிருந்தா உங்களுக்கு 7 ஜென்மத்துக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்ல அது சர்ச்சையாச்சு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய நாடாளுமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி முதற்கொண்டு ஒட்டுமொத்த இந்திய கூட்டணியில இருக்கிற எம்பிகளும் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற சில கட்சிகளுமே கூட அமித்ஷாவுடைய பேச்சுக்கு கண்டனங்களை நாடு முழுக்க வேகமா எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அமித்ஷாவுக்கு எதிராக போராட்ட களங்கள் நாடு முழுக்க வேகமாக பரவிட்டு இருக்க சூழல்ல தான் வந்து நம்மளுடைய ஒன்றிய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்துட்டு ஐயோ என் பேச்சை வந்து திரிச்சு வெளியிட்டுட்டாங்க, ஏஐ மூலியமா திரிச்சுட்டாங்க. ஏங்க அது வந்துட்டு ஒன்றிய அரசுடைய நேரடி ஒளிபரப்புல தான் இருக்குது. நேரடி ஒளிபரப்புல அமித்ஷா அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்க முடியுது. ஏன் இன்னும் வெளிப்படையா சொன்னாக்கா அந்த பேச்சுக்கள் எல்லாமே ஒன்றிய அரசுடைய அபிஷியல் வெப்சைட், அபிஷியல் யூடியூப் சேனலான சன்செட் டிவியில இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அது அம்பேத்கர் குறித்து அவர் என்ன பேசினாருன்றது மிக வெளிப்படையா தெரியுது. அப்படி இருந்தும் ஏஐ மூலியமா நல்ல வேளை அவர் இன்னொரு விஷயத்த சொல்லல, என்னன்னாக்கா அன்னைக்கு நான் நாடாளுமன்றத்துக்கே போலையே, ஏஐ மூலியமா ஒரு உருவத்தை உருவாக்கி அன்னைக்கு நான் பேசின மாதிரி வீடியோ ரெடி பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்தி பேசாம விட்டுட்டாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு அமித்ஷா அவர்களுக்கு நெருக்கடிகள் வந்தெல்லாம் தான் பேசிய எப்பவுமே சவாக்கர்களுடைய பேரன்களுக்கு இந்த செகண்ட் ஒண்ணு பேசுவாங்க, அடுத்த செகண்ட் மாறி மாறி பேசுவானுங்க. ஐயையோ அது நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளிப்படையா பேசுவானுங்க. இவனுங்க பேச வேண்டியது பழியை தூக்கி அட்மின் மேல போட வேண்டியது. இவங்களுக்கு இதே பொழப்பாதான் இருந்துட்டு இருக்கும். அப்படிதான் வந்துட்டு அமித்ஷா அவர்களும் நம்ம ஊரு காரைக்குடி எச் ராஜா மாதிரி ஐயோ அது நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டிட்டுட்டாரு. அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில வந்துட்டு நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்களுடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கிற விதத்துல நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டங்கள் நடத்தப்படுது. அதுலதான் பாத்தீங்கன்னாக்கா நேற்றைக்கு நடந்த விஷயத்துல, ஏன்னா ராகுல் காந்தி வந்து எப்பொழுதுமே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறாரோ இல்லையோ, அவருடைய எஜமானருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறாங்க. அதாவது அவருடைய எஜமானரான அதானிக்கு சிம்ம சொப்பனமாக ராகுல் காந்தி அவர்கள் இருக்காங்க. நல்லா வெளிப்படையா பாருங்க, யாரெல்லாம் அதானியை குறித்து கேள்வி எழுப்புறாங்களோ அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு வந்து கேள்விக்குறியாக்குறது, அவர்களுடைய பதவியை காலி பண்றது அப்படின்றது ஏகப்பட்ட வேலைகளை கடந்த ஆட்சி காலத்தில் பண்ணாங்க. இப்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர் தொடர்ந்து அதானியை குறித்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுவும் நாடாளுமன்றத்தை வெளிப்படையாக கேள்விகளை எழுப்புறாங்க. அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியால எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாது. குறிப்பா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தலைவைக்கு குனிகிற அளவுக்கு நறுக்கு நறுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல் தான் இந்த ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் தங்களுடைய ஹிந்துத்துவ அரசியலுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும். இந்த ராகுல் காந்தி முதல்ல இருக்கக்கூடாது. அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா முன்ன வந்துட்டு எதிர்கட்சி பலமே இல்லாம இருந்த காலத்திலேயே நம்மளை வந்துட்டு ஓட ஓட தெறிக்க விட்டாங்க. இளைப்பாறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட டைம் கொடுக்காத அளவுக்கு அடி அடின்னு அடிச்சாரு. இப்ப வந்துட்டு முழுக்க முழுக்க அசுர பலத்தோட இருக்கிற இந்த ராகுல் காந்தியோட பதவியை காலி பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுலயா தங்களுக்கு சாக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்கை நோக்கி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படிதான் வந்து அம்பேத்கர் குறித்து அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சு கண்டனம் தெரிவிச்சு இந்திய கூட்டணி எம்பிக்கள் எல்லாருமே கடுமையான போராட்டங்கள் வந்து நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுதல் அப்படின்ற மாதிரி எல்லாம் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இதுலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவை சேர்ந்த பிரதாப் சந்திர சாரங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி வந்துட்டு ராகுல் காந்தி என்னை வந்துட்டு தாக்கிறதுக்கு முயற்சி பண்ண தனக்கு முன்னால் இருந்த ஒரு எம்பியை வந்துட்டு கீழே தள்ளி விட்டு அது மூலியமா என்னை வந்துட்டு தாக்கி இருக்கிற ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழியை வந்துட்டு ராகுல் காந்தி மேல வந்துட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு கொலை முயற்சி பழின்ற ரேஞ்சுக்கு அவர் மேல வந்துட்டு புகார் கொடுக்கறதுக்கு இந்த பிரதாப் சந்திர சாரங்கி வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பிரதாப் சந்திர சாரங்கி வந்து என்னன்னாக்கா அப்படியே ரொம்ப பெரிய உத்தமனும் கிடையாது. ஏன்னாக்கா 1999 ஜனவரி 23ஆம் தேதி ஒடிசாவில் இருக்கக்கூடிய கெந்துஜார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மனோகர்பூரி கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பலதரப்பட்ட ஏழை மக்களுக்கும் தன்னால முடிந்த உதவிகளை, பழங்குடி மக்களுக்கு உதவிகளையும் கல்வி சேவைகளையும் செய்து வந்த ஃபாதர் கிரகாம் ஸ்டெயின்ஸ் அவர்கள் வந்துட்டு அவருடைய குடும்பத்தோட உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார் இல்லைங்களா. அந்த கொலை குற்றத்துல முக்கியமான குற்றவாளியாக அடையாளம் காட்டப்பட்டவர் தான் இந்த பிரதாப் சந்திர சாரங்கி. ஆட்சியாளர்களுடைய உதவியோடு அந்த வழக்குல இருந்து தப்பிச்சிருந்தாலுமே ஃபாதர் கிரகம் ஸ்டெயின்ஸோடைய கொலை வழக்குல முக்கியமான பங்காற்றினார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட நபர் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராகுல் காந்தி மேல கொலைப்பழி விழுகிற அளவுக்கு வந்துட்டு ஒரு புகாரை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாகாலாந்து மாநிலத்தை சேர்ந்த பாஜக பெண் எம்பி பாங்னான் கேன்யான் அப்படின்றவங்க ராகுல் காந்தி அவர்கள் தனக்கு அருகே வந்துட்டு தன்னை தாக்க முற்பட்டதாக ஒரு புகாரும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும், நாடாளுமன்ற வளாகத்துல எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்கும் போது கண்டிப்பா அதை எடுத்து ஆராய்ச்சி செஞ்சாலும் நல்லா வெளிப்படையா தெரியும். இதுல அந்த பிரதாப் சந்திர சாரங்கி சொன்னார் இல்லைங்களா, ராகுல் காந்தி தனக்கு முன்னால இருக்க எம்பி தள்ளி விட்டு தன்னை தாக்க முயற்சி பண்ணதாகவும் அதனால தனக்கு வந்து மண்டை உடஞ்சு பெரிய அளவு காயம் ஏற்பட்ட பெரிய நாடகத்தை நடத்துறாங்க இல்லைங்களா. அந்த பிரதாப் சந்திர சாரங்கி சொல்லக்கூடிய ராகுல் காந்தி தள்ளிவிடப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த முகேஷ் ராஜ்புத் அப்படின்ற எம்பி வந்து பாத்தீங்கன்னாக்க இப்பொழுது வந்து சொல்லியிருக்கிறாங்க, ராகுல் காந்தி எனக்கு பின்னாடி இல்லை, ராகுல் காந்திக்கு பின்னாடி தான் நான் இருந்தேன், என்னதான் யாரோ ஒருத்தர் வந்து பிடிச்சு தள்ளி விட்டாங்க, ஆனா அது வந்து ராகுல் காந்தி அப்போ வந்துட்டு எனக்கு முன்னாடி இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மிக வெளிப்படையாகவே பேட்டியை வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனாலும் ராகுல் காந்தி மேல இப்படி ஒரு அபாண்ட பழிகளை சுமத்தி ராகுல் காந்தியோடைய அரசியலை வந்துட்டு கேள்விக்குறியாக்கணும், எப்படியாவது இதையெல்லாம் காரணம் காட்டி ராகுல் காந்தி மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்து அவர் நாடாளுமன்றத்துக்கு நுழைய விடாம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்பு மிக சூழ்ச்சி வேகமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை தான் சவாக்கரின் வாரிசு அமித்ஷா அவர்கள் வந்துட்டு அம்பேத்கர் குறித்து ரொம்ப அவதூறாக பேசிய விஷயத்தால நாடே கொந்தளிச்சு போய் தான் இருக்குது. அமித்ஷா அவர்களுக்கு பலதரப்பட்ட மக்களும் சரி பலதரப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்களுமே அவருடைய பேச்சுக்கு வந்துட்டு கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல மாற்றத்திற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக தான் பார்க்கப்படுது. எப்ப வந்துட்டு அம்பேத்கர் அவர்களை வந்துட்டு ஒரு பொது தலைவராக இந்த சமூகம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு, ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சமூகத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாக போகுது, மிகப்பெரிய சீர்திருத்தம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அரசியல் பார்வையாளர்கள் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துட்டு எப்படியா கொண்டு வரணுன்றதுக்காகவே பாஜக வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு சர்ச்சைக்குள்ளான சீர்கேடான சட்டங்களை கொண்டு வரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தேவையில்லாத சர்ச்சைகளை பண்ணி திசை திருப்ப இல்லைங்களா, அந்த மாதிரி வேலையை கூட இதை பாஜக வந்துட்டு இந்த யுத்தியை எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அரசியல் பார்வையாளர்கள் விமர்சகர்களும் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அரசியல் பக்தி அல்லது நாயகன் வழிபாடு என்பது சர்வாதிகாரத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு அம்பேத்கர் அவர்கள் சொன்னதையெல்லாம் மனசுல வைத்துக் கொண்டதா கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்கள் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை மிக தெளிவாகவே அம்பேத்கர் பற்றி பாரதிய ஜனதா கட்சி உள்மனதிற்குள் வைத்திருக்கும் கருத்துக்களையும் நிலைப்பாட்டையும் பகிரங்கமாக மிகுந்த தைரியத்தோடு வெளிப்படுத்தியதற்காக அமித்ஷாவாகிய உங்களை வரவேற்கிறேன். அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறீங்க. அந்த கருத்துக்கள் வந்துட்டு திரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டதாக மனசாட்சிக்கு விரோதமாக பேச வேண்டாம். அம்பேத்கர் இந்த நாட்டுக்காக ஆற்றிய சமூக பணிக்காக அவரது வழியில் செல்லும் கோடிக்கணக்கான மக்கள் உங்கள் கருத்துக்கு வந்துட்டு மதிப்பளிக்கவே மாட்டாங்க. அம்பேத்கர் போன்ற ஒருத்தர் இந்த நாட்டில் பிறந்திருக்காவிடில் என்னை போன்றவர்கள் முதல்வராகி இருக்க வாய்ப்பே இல்லை. ஐயா மல்லிகார்ஜுனா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராகி இருக்க முடியாது. அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அரசியல் சட்டத்தின் கீழ் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் உள்துறை அமைச்சராகி இருக்கிறீங்க. அவர் மட்டும் இல்லைனாக்க எங்கேயோ ஒரு இடத்துல பழைய இரும்பு கடையை வைத்து நான் கொண்டிருக்க வேண்டும். இந்த நாட்டின் பிரதமரான உங்களுடைய நண்பர் நரேந்திராவோ ஏதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்துட்டு தான் இருந்திருப்பாரு. அவரால் பிரதமராகி இருக்க முடியாது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய பார்வை தான் நம்ம எல்லாம் உயர்த்தியது. பிரதமர் கூட இதை ஒப்புக்கொள்ளலாம், நீங்களும் இதை ஒப்புக்கொள்ளவே வேண்டும். அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவர் இருக்கிற வரைக்குமே RSS அமைப்பு ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? RSS அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்ததுக்காக பல ஆதாரங்கள் இருக்குது. பாஜக மற்றும் சங் பரிவார் கும்பலும் பாத்தீங்கன்னாக்கா, இது ஐயா சித்தராமையா சொன்ன கோர்ட்ல சொல்றேன், எனக்கு இந்த பேரை சொல்றதுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய பேரை எல்லாருமே ஜாதி பேரை சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. இப்போதைக்கு சித்தராமையா அவர்கள் சொன்ன அதே கருத்தோடு சொல்றேன். நரேந்திரா அவர்கள் வந்துட்டு மோடி மோடி மோடின்னு தான் இன்னைக்கு சங் பரிவார் கும்பல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி நரேந்திரா பேரை மோடி மோடின்னு மோடின்னு சொல்றதுக்கு பதிலாக வந்து நீங்களும் ஏதாவது கடவுள் பேரை சொல்லி இருக்கலாமே. 7 ஜென்மத்துக்கு இல்ல பல நூறு ஜென்மத்துக்கு நீங்க சொர்க்கத்திலேக்கே செல்லலாம் அப்படின்ற மாதிரி கர்நாடக முதலமைச்சர் ஐயா சித்தராமையா அவர்கள் வந்து வெளிப்படையாவே சொல்லி இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையிலையும் பாத்தீங்கன்னாக்கா இன்னமும் இந்த புரிதல் இல்லாத சில பேர் வந்து என்னதான் பாரதிய ஜனதா கட்சி சங் பரிவார் அமைப்புகளும் சங்கி கூட்டமும் RSSும் அம்பேத்கர் அவர்களை புனிதமயமாக்கி அவரை காவியாக்கி அவருடைய சித்தாந்தத்தை வந்துட்டு நீர்த்து போக வைக்கலாம், அவருடைய கொள்கைகளை நீர்த்து போக வைக்கலாம் நினைச்சாலும் அந்த சங்கி கூட்டமே நாங்க வந்துட்டு அம்பேத்கரை வந்துட்டு விழுங்கியாச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இன்னும் ஒரு சில வந்துட்டு அரைகுறை புரிதலோடு இருக்கக்கூடிய சில முற்போக்காளர்களே அம்பேத்கர் அவர்களை வந்து பாசிச பாஜக வந்துட்டு விழுங்கிடுச்சு அப்படின்னு சொன்னாலுமே ஒன்னே ஒண்ணு அம்பேத்கர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை திரும்ப அவர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்குது. பலிபீடத்தில் வெட்டப்படுவது ஆடுகள் தானே தவிர சிங்கங்கள் அல்ல அப்படின்றத பாசிச பாஜக அம்பேத்கரை விழுங்கிடுச்சு அப்படின்னு சொல்றவர்கள் வந்துட்டு புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். என்னதான் வந்துட்டு தான் பெரிய அதை வந்துட்டு ராதாரவி கூட வள்ளூர் கோட்டத்துல சொன்னாங்களே, இந்த நாட்டிலே 2 மிகப்பெரிய கிரிமினல் சொல்லிட்டு, ஒன்றிய பிரதமர் நரேந்திராவையும் அமித்ஷா அவர்களையும் தான் சொல்லியிருந்தார் ராதாரவி அவர்கள். அப்படிப்பட்ட அவ்வளவு பெரிய இந்த கொம்பனுங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அம்பேத்கர் அப்படின்னா அந்த எரிமலை பிளம்பு மேல தேவையில்லாம கையை வச்சுட்டாங்க. இப்பொழுது பலவிதமான எதிர்ப்புகள் வந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய தாக்கம் தாங்க முடியாம அந்த பல்ட்டி அடிச்சிருக்கிறாங்க. அந்த பல்ட்டி அடிச்சிருக்கிறார் அமித்ஷா. பாஜகவும் இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியேற்றவும் முடியாம விழுங்கவும் முடியாம பாசிச பாஜக திணறிட்டு இருக்கு அப்படின்றத யதார்த்தமா இருக்குது. தொடர்ந்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.